காட்சிகள் புனிதர்கள் மூலமாக மாதா வெளிப்பட்டது. இப்படி சொல்லி நம் தேவதாயை குறித்து நாம் இந்த செய்தியில் தியானிப்போம். பாருங்க, நம்ம கத்தோலிக்க திருச்சபை இன்று வர பிளவுபடாமல் இன்று வர நல்ல வலிமையா இருப்பதற்கு காரணம் தேவதாயோட முக்கியமான ஒரு பங்கு. நம்ம கத்தோலிக்க திருச்சபையில நிறைய ஆஹ் சபைகள் உண்டு. என்ன சபைகள்னா காங்கிரிகேஷன், துறவற சபைகள். ஆஹ் குறிப்பா இயேசு சபை. இயேசு சபையை தோற்றுவித்த ஃபவுண்டர் லயோலா இஞ்ஞாசியார், அவங்களுக்கு அவர் சபையை தோற்றுவிப்பதற்கு முன்பு தேவதாயில காட்சி கொடுக்குறாங்க குழந்தையோட. அதற்கு பின்புதான் அவர் வலிமை எடுத்து இந்த சபையை தோற்றுவிக்கிறார். அதே போல சலேசியன் சபை, டான் போஸ்கோ, அவருக்கும் அன்னை மரியாள் கனவுல காட்சி கொடுக்கிறாங்க. அதற்கு பின்பு அவர் சபையை தோற்றுவிக்கிறார். அதற்கு பின்பு கார்மேல் சபை, அந்த சபையை தோற்றுவிக்க முன்பு மாதா அன்னை மரியாளோட காட்சி. இப்படி எத்தனையோ துறவற சபைகள் அந்த அதனுடைய ஃபவுண்டர்கள் ஆரம்பிப்பதற்கு முன்பு தேவதாயோட பிரசன்னத்தை அவங்க பார்க்கறாங்க, காட்சியை பார்க்கறாங்க. இப்படி எத்தனையோ துறவற சபைகளை தேவதாய் இன்று வரை பாதுகாத்து வருகிறார்கள். எனவே நம்ம கத்தோலிக்க திருச்சபைக்கு மிகப்பெரிய ஒரு சொத்து ஆண்டவர் கொடுத்த நம்மளோட தேவதா தேவதாய் தாங்க முதல் காரணம். இப்ப நம்ம அந்த மாதாவை இன்னும் ஆழமா அறியணும், இன்னும் அதிகமா தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பா பாருங்களேன், நம்ம பழைய ஏற்பாடு ஃபுல்லா பாத்தீங்க பார்த்தோம்னா வானதூதர்கள் தான் இறை செய்தியை கொண்டு வந்தார்கள். பரலோகத்துக்கும் பூமிக்கும் அவங்க தான் வந்து ஆஹ் கடவுளுடைய செய்தியை கொண்டு வந்த நபர்களா இருந்தாங்க. பழைய ஏற்பாடு ஃபுல்லா நீங்க பாருங்க, இயேசு கிறிஸ்து பிறப்பையொட்டி கூட தூதர் வர்றாரு. அன்னை மரியாளுக்கு மங்களவார்த்தை சொன்னது கபிரியேல் தூதர். ஆஹ் இல்ல செலிச சக்கரியா இறைவாக்கின சக்கரியா குருவானவருக்கும் ஆஹ் கபிரியேல் தூதர் தான் பேசுறார். தானியேல்கிட்ட மிக்கேல் அதிதூதர் பேசுறாரு. தோபியாஸ் புஸ்தகத்துல தோபியாஸ் புஸ்தகத்துல தோபியாஸுக்கு ரஃபேல் தூதர் வர்றாரு. இன்னும் இறைவாக்கினர் நம்ம பழைய ஏற்பாடு பார்த்தோம்னா எல்லாருக்கும் ஆஹ் ஆபிரகாமா இருக்கட்டும், யாக்கோபா இருக்கட்டும், எல்லாம் தூதர்கள், வான தூதர்கள் தான் வந்து செய்தியை கொடுக்கிறார்கள். இதெல்லாம் பார்த்தா பழைய ஏற்பாடு முழுக்க பார்க்கிறோம். ஆனா தூய ஆவியானவருடைய அந்த பெந்தகோஸ்து பெருவிழாக்கு பின்பு அதுல இருந்து இன்று வர தூதர்கள் கிடையாது. எங்கேயாவது கபிரியேல் தூதர் காட்சி கொடுத்தார் கேள்விப்படுறோமா? இல்ல. எங்கேயாவது ரஃபேல் தூதர் காட்சி கொடுத்தாரா? இல்ல. இப்ப புதிய ஏற்பாட்டுல முழுக்க முழுக்க இன்று அந்த ஆஹ் இன்று வர தேவத்தாய் தான் பரலோக செய்திகளை கொண்டு வரக்கூடிய ஆட்களாக இருக்கிறாங்க. பழைய ஏற்பாடு முழுக்க தூதர்கள் செய்த பணியை இந்த புதிய ஏற்பாட்டுல தேவத்தாய் செய்து கொண்டிருக்கிறார்கள். பூமியில உள்ள எல்லா மக்களுக்கும் பரலோக செய்தியை அன்னை மரியாள் தான் கொண்டு வராங்க. எங்கெல்லாம் காட்சி கொடுக்குறாங்களோ முதலாம் நூற்றாண்டுல இருந்து இன்று வரை எங்கெல்லாம் காட்சி கொடுக்குறாங்களோ அங்கெல்லாம் பரலோகம் மூவொரு தெய்வம் கொடுக்கக்கூடிய அத்தனை செய்திகளையும் மனிதர்களுக்கு தேவத்தாய் இன்று வரை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். பழைய ஏற்பாட்டுல தூதர்களுடைய பணியை இந்த நாட்கள்ல மூவொரு தெய்வம் மரியாளிடம் கொடுத்திருக்கிறார்கள். பாருங்க, ஒவ்வொரு இடத்துலயும் மாதா காட்சி கொடுக்கும் போதெல்லாம் அந்த அம்மாவா காட்சி கொடுத்து நான் தான் கடவுள் என்ன கும்பிடுன்னு சொல்ல மாட்டாங்க. பரலோகம் சொல்லிக் கொடுத்த செய்தியை பூமிக்கு சொல்லுவார்கள். பரலோகம் என்ன ஆசைப்படுது அதைத்தான் செய்வாங்க. அந்த அம்மா காட்சி கொடுக்கிற இடமெல்லாம் மக்கள் அதிகமா கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறார்கள், கிறிஸ்துவ மக்கள் வளர்கிறார்கள். ஒரு நற்செய்தி ஊழியர் செய்தி கொடுத்து எந்த அளவுக்கு மக்களை மனமாற்றுவாரோ அதை விட கோடி மடங்கு தேவதாயோட ஒரு காட்சி ஆஹ் மக்களை கிறிஸ்துக்குள்ள கொண்டு வருது. அப்ப மரியாளுடைய காட்சி நிறைய கிறிஸ்துவம் வளருவதற்கு பரலோகம் விரும்புது. எனவே தான் நம்ம மாதாவை அதிகமா அறியணும். மாதாட்ட போய் நிறைய ஜெபம் பண்ணணும். மாதாட்ட நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது நிச்சயமா அது நடக்கும், நடந்து தீரும். ஏன்னா தேவத்தாய் வந்து எப்படிப்பட்டவங்கன்னா பாருங்க, அவர் நடந்த உண்மை சம்பவத்தை சொல்றேன். பதிமூணாம் நூற்றாண்டுல நடந்த உண்மை சம்பவம், போலந்து நாட்டுல நடந்த ஒரு உண்மை சம்பவம். போலந்து நாடு எல்லாருக்கும் தெரியும். அந்த நாட்டுல நடந்த உண்மை சம்பவம் என்னன்னா, ஒரு அப்பாவி இளைஞனை சந்தர்ப்ப சூழ்நிலையில குற்றவாளின்னு சொல்லி சிறைச்சாலையில அடைச்சிட்டாங்க. அவர் ஒரு நிரபராதி, அவர் வந்து ஒரு தவறும் செய்யல. ஆனா அவருக்கு தூக்கு தண்டனை விதித்து விட்டார்கள். அவர் என்ன செய்யறாரு, ரொம்ப மனசு உடைஞ்சு வேதனையில இருக்கிறாரு. என்ன செய்யறதுன்னு அவர் தெரியல. விடிஞ்சா தூக்கு தண்டனை. அப்ப அவரு மரியாள் மீது நல்ல பக்தி உள்ள ஒரு சீடர். மாதாவை நோக்கி அவர் கண்ணீரோடு செபிக்கிறார். அம்மா, நான் ஒரு தவறும் செய்யல, உங்களுக்கு தெரியும், ஆனாலும் விடிஞ்சா எனக்கு மரண தண்டனை சொல்லி கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறார். அப்ப அந்த சிறை சிறைச்சாலைக்குள்ளேயே தேவத்தாய் குழந்தையோடு காட்சி கொடுக்குறாங்க, மகனோடு கடவுளோடு.
காட்சி கொடுத்து என்ன செய்யறாங்கன்னா, கையில ஒரு கத்தி வச்சிருக்கிறாங்க, ஒரு பெரிய மரம். அந்த மரத்தையும் அந்த சிறைச்சாலையில இருந்த அவர்கிட்ட கொடுத்து கத்தியை கொடுத்து, இந்தா ஒரு அழகான ஒரு மா என்னையும் என் மகனையும் வைத்து ஒரு சுரூபம் செய் அப்படின்னு சொல்றாங்க. அவர் நல்ல ஒரு சிற்பக்கலை செய்யக்கூடியவர். எனவே அவர் என்ன செய்யறாரு, அப்படியே அந்த மாதா கொடுத்த கத்தியை வச்சு, மாதா கொடுத்த அந்த மரத்தை மரத்துண்டை வச்சு ஒரு ஓவியம் செய்கிறார். நல்லா ஒரு நல்லா பெருசா நல்லா அழகா ஒரு ஓவியம் இரவெல்லாம் செய்கிறார். அந்த கத்தியை வச்சு அப்படியே செதுக்கி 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 எந்த அளவுக்கு அதை அழகுபடுத்த முடியுமோ அந்த அளவு அழகுபடுத்துகிறார். விடிஞ்சிருச்சு. விடிஞ்சா தூக்கு தண்டனை. சிறை அதிகாரிகள்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. இவர் ஜெயிலுக்குள்ள இந்த மாதா சுரூபத்தை அவர் மர மரத்திலேயே மாதா சுரூபத்தை செய்து கொண்டிருக்கிறார். அவங்க வர்றாங்க, வந்து கைது பண்ண கூப்பிட்டு போக போகலான்னு சொல்லி திறக்க வர்றாங்க. என்ன நடக்குதுன்னா, அவர் செய்து வைத்த அந்த சுரூபம் நகர ஆரம்பிக்குது. நகர ஆரம்பிச்ச உடனே அவங்க பயப்படுறாங்க எல்லாரும். என்னடா அப்படி இப்படி இருக்குன்னு சொல்லி பயப்படுறாங்க. அந்த சுரூபம் நகர ஆரம்பிச்ச உடனே அந்த சிறை கதவுகள் திறக்கப்படுது. யாரும் திறக்கல, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தன்னால திறக்குது. திறந்து அப்படியே அந்த சுரூபம் நடந்து நடந்து போகுது பாதையில. எல்லா சிறை கைதிகளும் முழங்கால் படிட்டாங்க. அப்ப எல்லாரும் உணர்றாங்க, இந்த சுரூபம் அந்த சிறை கதவு தன்னால திறக்குதுன்னா இவன் ஒரு குற்றவாளி இல்லை. அப்ப பரலோகம் என்ன சொல்லுது, இவன் நிரபராதின்னு சொல்லுதுன்னு சொல்லி எல்லாரும் முடிவெடுத்து என்ன செய்யறாங்க, அவன்கிட்ட போய் திருப்பி கேட்கறாங்க. அப்ப நடந்தப்பெல்லாம் சொல்றாரு, நான் ஒரு குற்றமும் செய்யல. உடனே அவங்க சொல்ற, ஆமா நீ எந்த குற்றமும் செய்யல, ஆஹ் அதுக்கு என்ன ஒரு மனிதர்கள் பொய் சாட்சி சொல்லி உன்னை பண்ணிட்டாங்க, ஆனா நீ நிரபராதின்னு சொல்றதுக்கு இதோ இந்த தேவத்தாய் தான் முதல் சாட்சி. அடைக்கப்பட்ட சிறை கதவு தன்னால திறக்குதுன்னா நீ ஒரு தவறும் செய்யலன்னு சொல்லி அவங்க எல்லாரும் சேர்ந்து விடுதலை கொடுக்கிறார்கள் இந்த இந்த தூக்கு தண்டனை கைதிக்கு. அவனுக்கு அளவில்லாத சந்தோஷம், தாங்க முடியாத ஒரு சந்தோஷம். அந்த மாதாவுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அப்பொழுது மீண்டும் அந்த தேவத்தாய் காட்சி கொடுத்து, மகனே, இந்த சுரூபத்தை நீ போய் போற பாதையில ஒரு பெரிய லிண்டன் சொல்லி ஒரு மரம் இருக்கும், அங்க அந்த மரத்துல வை. அங்க ஒரு மிகப்பெரிய பேராலயம் கட்டுவார்கள், அது பெரிய திருத்தலமா பசலிக்காக மாறும், அங்கிருந்து நிறைய அற்புதங்கள் பரலோகம் செய்து கொண்டிருக்கும் சொல்லி மாதா திருப்பி சொல்றாங்க. இவரு கையால செதுக்கின சுரூபத்தை கொண்டுட்டு போய் அந்த மாதாவுடைய மாதா சொன்ன அதே லிண்டன் மரத்துல வைக்கிறார். பிறகு சில நாட்கள் கழிச்சு அந்த அந்த இடத்துல அற்புதங்கள் அதிசயங்கள் நிறைய நடக்குது. உடனே அருள் தந்தையோடு சேர்ந்து மக்களும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு தேவாலயம் கட்டுகிறார்கள். அங்க என்ன அதிசயம் நடக்குதுன்னா, அந்த வழியா போகிற ஆடுகள் மாடுகள் அந்த லிண்டன் மரத்துக்கிட்ட வந்த உடனே அப்படி முழங்கால் படியிட்டுரும். எல்லாரும் மிரண்டுருவாங்க, என்னடா இது ஆட்டோமேட்டிக்கா ஆடா இருக்கட்டும் மாடா இருக்கட்டும் இந்த இடத்துக்கிட்ட வந்த உடனே முழங்கால் படியுது படியிடுது. ஏன்னா அங்க உலகத்தை படைச்ச கடவுளும் கடவுளும் தாயும் இருக்கிறார்கள். இதை மாடு உணருது, ஆனா மனுஷன் உணர உணரல பாருங்களேன். அத்தனை ஆடுகளும் மாடு இன்று வரை போலந்து நாட்டுல இன்று வரை அந்த மிகப்பெரிய பசிலிக்கா அங்க இருக்குது. மிக பிரம்மாண்டமான திருவிழா அங்க செய்து நடந்து கொண்டிருக்கிறது இன்று வரை. அப்ப என்னன்னா பரலோகம் என்ன சொல்லுதுன்னா, சுரூபங்கள் சிலை வழிபாடு கிடையாது, சுரூபங்கள் சிலை வழிபாடு கிடையாதுன்னு பரலோகம் தெளிவா சொல்லுது. ஆனா மனிதர்கள் தான் என்ன செய்யறாங்க பாருங்க. இன்னைக்கு ஆஹ் கத்தோலிக்க திருச்சபையில இருக்கிற எல்லா சுரூபத்தையும் சிலை சிலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா மாதா காட்சி கொடுக்கிற இடங்கள்ல என்ன சொல்றாங்க, இதெல்லாம் சிலை கிடையாதுன்னு தெளிவா பேசுறாங்க. நான் ஒரு தடவை புளிய நம்ம புளியம்பட்டி கோயிலுக்கு நாங்க போயிருந்தோம். நானும் ரெண்டு ரெண்டு பிரதரும் போயிருந்தோம். போயிருக்கும்போது ஆஹ் போய் அன்னைக்கு தியானம் முடிஞ்சு ஆஹ் ஃப்ரீயா இருந்துச்சு. அப்ப போயிட்டு வரலாம்னு சொல்லி தியானத்துக்கு அன்னைக்கு கிளம்புறோம். போய் அங்க போகும்போது அங்க ஒரு மாதா சுரூபம் இருந்துச்சு. அந்த மாதா சுரூபத்துக்கு முன்பு யாருமே ஜெபிக்கல, ஒண்ணும் பண்ணல, பேய்கள் என்று ஆடிட்டு இருக்கு. அஞ்சாறு அஞ்சாறு லேடிஸ் ஆடுறாங்க, பயங்கர ஆட்டம் ஆடுறாங்க. அப்ப அங்க யாருமே ஜெபம் பண்ணல. அப்ப அதுல இருந்து ஒரு அம்மா சொல்லுது, இங்க போனா இந்த பொண்ணு எங்களை கட்டி வைக்கிறா, அங்க போனா அந்த அந்தோணி எங்களை கட்டி வைக்கிறாரு, எங்களை இப்படி படாத பாடு படுத்துறாங்க ரெண்டு பேரும் சொல்லி அந்த சுரூபத்தை பார்த்து பேசுது. ஏ பெண்ணே, அதான் பார்த்து சொல்லு, ஏ பெண்ணே எங்களை போக விடு போக விடுன்னு. அப்ப அந்த சுரூபத்துல மாதாவுடைய பிரசன்னம் இருக்கிறது என்பதை அந்த பேய் பிடித்த அந்த நபர் மூலமா நமக்கு தெரியுது. நான் அப்பதான் நினைச்சேன், யாருமே ஜெபம் பண்ணல அங்க யாருமே. ஆனா அந்த பேய் சொல்லுது, அந்த சுரூபத்தை பார்த்து என்னை போக விடுன்னு. அது பேய்களுக்கு தெரியுது அது சிலை கிடையாது, அது ஒரு அருள் அடையாளம் சொல்லி பேய்களுக்கு தெரியுது. ஆனா மனுஷனுக்கு தெரியலங்க. நீங்க பைபிளும் படிச்சு பாருங்களேன், பேய்கள் தான் இயேசு ஏற்றுக்கொண்டுச்சு. மனுஷன் எவனும் எந்த பரிசேயனோ இல்ல எந்த சதி செய்யறோ இல்ல மரங்களும் வரைஞ்சோ குருக்களோ இயேசு ஏற்றுக்கொள்ளல. ஆனா பேய்கள் அறிக்கையிடுது, இவர் தான் மீட்பர், இவர் தான் மெஸ்ஸியா, இவர் தான் கடவுளின் மகன், இவர் கடவுளுக்கு அர்ப்பணமான பேய்கள் தான் சொல்லுது. அது பேய்களுக்கு கூட தெரியுது அது சிலை வழிபாடு கிடையாதுன்னு. ஆனா மனுஷன் பேயை விட மோசமா இருக்கிறான் பாரு.
இதுக்கெல்லாம் நிறைய சபக்காரங்க கத்தோலிக்க திருச்சபையை கொடுக்குற குற்றச்சாட்டு சிலை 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 வழிபாடுன்னு. ஆனா அவங்கெல்லாம் போய் இந்த மாதிரி திருத்தலங்கள் போனான்னா அந்த பேய் பிடித்தவர்கள் மூலமா அந்த பேய் சொல்லுகிற சாட்சியை பார்த்து மனம் மாறணும். கத்தோலிக்க திருச்சபையின் போதனை பார்த்து மனம் வேற மனம் மாற வேண்டாம், பேய்களின் சாட்சியை கேட்டு மனம் மாறணும். அதுதான் இவங்களுக்கெல்லாம் ஒரு பாடம். அப்ப இன்று வரை அந்த இடத்துல மிகப்பெரிய பசிலிக்கா கட்டப்பட்டு மிகப்பெரிய திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நம்ம என்ன செய்யணும்னா மாதாவை இன்னும் அதிகமா அன்பு செய்யணுங்க. நிறைய ஜெபமாலை சொல்லணும். நம்ம எவ்வளவு ஜெபமாலை சொல்லுகிறோமோ அவ்வளவு தூரம் நமக்கு ஆசீர்வாதங்கள் நிறைய கிடைக்கும். திருச்சபையில தனிஸ்லாஸ் ஸ்கோட்கான்னு சொல்லி ஒரு புனிதர் இருக்கிறார். அவர் வந்து பதினெட்டு வயசுல இறந்துட்டார். பதினெட்டு வயசு தான் அவர் வாழ்ந்தது. பரிசுத்தத்தின் இருப்பிடம். அப்பா, எத்தனையோ புனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனா இந்த பதினெட்டு வயசு இந்த ஒரு சிறுவன் ரொம்ப பரிசுத்தத்தின் அடையாளமா இருந்தார். எப்படின்னா மாதா மேல அளவுக்கு அதிகமான பக்திங்க, அளவுக்கு அதிகமான ஒரு மாதா மேல ஒரு பக்தி. அப்ப அவரு அஹ் என்ன ஆகுதுன்னா தனிஸ்லாஸ் கோட்கா முடியாம இருக்கிறார். அப்ப அன்னை மரியாளுடைய விண்ணேர் அந்த விண்ணேற்பு திருவிழா ஒரு ஒரு வாரத்தை நடக்க இருக்குது. அப்ப இயேசு சபையில குருமானவரா அவர் சேர்ந்துட்டார். அப்ப முடியாம படுத்திருக்கும் போது சொல்றாரு, நான் இந்த விண்ணேற்பு திருவிழாக்கு முன்பு நான் இறந்துட்டேன்னா நான் பரலோகத்துல அந்த தேவதாயோட அந்த காட்சியை நான் பரலோக காட்சியை நான் பார்க்க முடியுமேன்னு சொல்லி அதனாலேயே இவருக்கு ஆஹ் மரணம் மரணத்தின் மேல ஒரு ஆசை வருது. இவர் சொல்றாரு, ஏம்மா நான் உங்களோட விண்ணேற்பு திருவிழாவுக்கு முன்பு நான் இறந்துடணும், தயவு செய்து அந்த பரலோகத்துல உங்களுடைய அந்த விண்ணக அந்த விண்ணக அரசி அந்த காட்சியை நான் பார்க்கணுமான்னு சொல்லி அந்த தாகத்திலேயே மரித்து விட்டார். மாதா அதுக்கு பின்பு வந்து இந்த ஆத்துமாவை தன்னுடைய கரங்களை எடுத்துக்கிட்டு போய் நடுவர் தீர்ப்புல போய் அங்க அவருக்கு பரலோகம் ஆண்டவர் பரிசுத்தத்தின் பொருட்டு வாழ்ந்த தூய்மையின் பொருட்டு பரலோகத்துல தீர்ப்பு கொடுக்குறாங்க. அது பின்பு சில நாட்கள் கழித்து அந்த பரலோக காட்சியை அவர் பார்க்கிறார். மாதாவுடைய அந்த அரசி முடிசூட்டு காட்சியை அந்த பார்க்கிறார். அந்த அளவுக்கு தனிஸ்லாஸ் கோட்கா அன்னை மரியாள் மீது மிகுந்த பற்று உள்ளவர். இந்த பூமியில பதினெட்டு ஆண்டுகள் தான் வாழ்ந்தார். அப்ப அவர் தான் சொல்றார், என்ன சொல்றாருன்னா, ஒருவன் தேவத்தாயிடத்துல அதிகமா அன்பு வச்சிருந்தா நிச்சயமா அவன் பரலோகம் சென்றடைவான். அந்த தாய் கைவிட மாட்டாங்க. அந்த தாய் நிச்சயமா அந்த ஆன்மாவை அழிவுக்கு உட்படுத்த மாட்டாங்க, காப்பாற்றி விடுவார்கள் அப்படின்னு தனிஸ்லாஸ் கோட்கா சொல்லுகிறார்.
எனவே நம்ம அந்த வணக்க மாதத்தின் நிறைவுல இருக்கிற நம்ம இன்னும் அதிகமா ஜெபமாலை சொல்லணும். நம்ம வந்து அஹ் ஜெபமாலை எவ்வளவு சொல்றோமோ அவ்வளவு தூரம் சாத்தான எதிர்க்கிற வல்லமை கிடைக்கும். எவ்வளவு தூரம் ஜெபமாலை சொல்லுகிறோமோ அவ்வளவு தூரம் ஆற்றல் கிடைக்கும். அப்ப நம்ம ஜெபமாலை மட்டும் விட்டுறக்கூடாது. மாதா மேல பக்தி வேற, ஜெபமாலை சொல்றது வேற. நம்மளாம் பக்தரா இருக்கிறோமே தவிர இன்னும் சீடரா மாறல. சீடர்னா ஜெபமாலை சொல்லி அஹ் நோய்களையும் பேய்களும் தீமைகளையும் நம்ம விரட்டுவோம். அப்ப அந்த ஸ்டேஜுக்கு நம்ம வரணும். பாருங்க, இன்னொரு நான் சம்பவத்தை சொல்றேன். மாதாவோட இன்னொரு காட்சி எத்தனாம் ஆண்டுனா ஆயிரத்தி நானூறாவது ஆண்டு, சரிங்களா? ஆயிரத்தி நானூறாவது ஆண்டுல நடந்த ஒரு உண்மை சம்பவம். ஆஹ் பிரான்ஸ் நாட்டில் நடந்த உண்மை சம்பவம். பிரான்ஸ் தேசம், அந்த பிரான்ஸ் நாட்டுல சாலோம் நகர் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல நடந்த ஒரு உண்மை காட்சி. இது வந்து கட்டுக்கதையோ கற்பனை கிடையாது. எப்படின்னா, எப்படி ஆஹ் மோசே காலத்துல எரிய முட்புதர், ஒரு முட்புதர் எரிந்து கொண்டிருக்கு. ஆனா மோசே போய் பாக்குறாரு, தீ பயங்கரமா கொழுந்து விட்டு எரியுது. ஆனா அந்த முட்செடி கருகல. அது நின்று ஆண்டவர் பேசுகிறார், மோசே மோசேன்னு அழைத்தார். அதே போலங்க நடந்த ஒரு காட்சி. இந்த காட்சிக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா, எரியும் முட்புதரில் மாதா அப்படின்னு தான் காட்சி பேரே வைக்கிறாங்க. இந்த காட்சிக்கு பேரு எரியும் முட்புதரில் மாதான்னு சொல்லி தான் வைக்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஆயிரத்தி நானூறாம் ஆண்டு அந்த பிரான்ஸ் நாட்டுல ஆஹ் ஸ்நாகப்பருடைய ஆலயம் சொல்லி ஒரு ஆலயம் இருக்கு. அந்த ஆலயம் நல்ல ஃபேமஸான ஒரு ஆலயம். அப்ப ஒரு நாள் நைட்டு திடீர்னு அந்த ஆலயத்துல பயங்கர வெளிச்சம். அதை பார்த்த இடையர்கள் அங்கிருந்து என்ன செய்யறாங்க, என்னடா அவ்வளவு வெளிச்சமா ஆலயம் இருக்குதே அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தா, வர பாதையில, ஆலயத்து வர பாதையில ஒரு முட்செடி பயங்கரமா கொழுந்து விட்டு எரியுது. அதன் மத்தியில ஒரு அன்னை மரியாள் சுரூபம், குழந்தையோடு கடவுள் உலகத்தை படைத்த ஆண்டவரோடு மாதா அப்படியே அந்த சுரூபத்துல இருக்கிறாங்க. அந்த செடி எரியுது, ஆனா கருகல. இந்த சுரூபம் அந்த மத்தியில இருக்குது. இந்த சுரூபமும் கருகல, உடையல. இத பார்த்த இவங்க, ஆஹ் இந்த வெளிச்சத்தை பார்த்த இவங்க அப்படியே மிரண்டு போயிட்டாங்க, அந்த ரெண்டு இளையர்கள். இத பார்த்த மத்த மக்களும் வந்துட்டாங்க. இரவு ஃபுல்லா எரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. சுத்தி அந்த பங்குல இருந்தவர்கள், அதை சுத்தி இருந்த மக்கள் கூட்டம் இரவோடு இரவா வந்து குமிஞ்சிட்டாங்க. எரிஞ்சுக்கிட்டே இருக்கு செடி, கருகல. அதன் மத்தியில மாதா சுரூபம், குழந்தை இயேசுவோடு சுரூபம் இருக்கு, அதுவும் கருகல.
அடுத்த நாள் நைட்டு வரைக்கும் எரியுதுங்க. இது அப்படியே நியூஸ் பரவி அந்த ஷாலோம் நகரத்து ஆயர் சார்லஸ், அந்த ஆயரே நேரடி இடத்துக்கு வந்துட்டார். வந்து பார்த்தா பயங்கரமா எரியுது. ஆனா அந்த செடி கருகவே இல்லை. அதன் மத்தியில் அந்த சுரூபமும் கருகவும் இல்லை, உடையவும் இல்லை, எந்த சேதமும் இல்லை. ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா எரிஞ்சிருக்கு, அடுத்த நாள் இரவு வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. அப்படி எல்லா மக்களும் பாக்குறாங்க. கிட்டத்தட்ட பிரான்ஸ் தேசம் முழுவதும் செய்தி காட்டு தீயா பரவிருச்சு. லட்சக்கணக்கான மக்கள் வந்து பார்த்துட்டாங்க. அதன் பின்பு பொழுது சாகிற வேலையில அந்த தீ அப்படியே அணையுதுங்க. பரிசுத்தத்தோடு அந்த சுரூபத்தை கொண்டுட்டு போய் ஸ்நாகப்புற ஆலயத்துல வைக்கிறாங்க. ஏன்னா இந்த ஆள் இந்த சுரூபம் எப்படி வந்தது, யாரால வந்ததுன்னு யாருக்கும் தெரியல. திடீர்னு முச்செடியில இந்த சுரூபம் எரிந்து கொண்டிருந்தது. ஏன்னா பயமா பத்திரமா கொண்டு வச்சுட்டாங்க. பின்பு எல்லாரும் கலந்து பேசி ஒரு மிகப்பெரிய தேவாலயம் கட்டுகிறார்கள். அந்த தேவாலயம் கட்டி அது மத்தியில கட்டாச்சு. இதுல இன்னொரு அற்புதம் என்னன்னா, இந்த தேவாலயம் பகலெல்லாம் மனிதர்கள் கட்டினார்கள், இரவு நேரத்தில் வானதூதர்கள் கட்டினார்கள். மனிதராலும் வானதூதராலும் கட்டப்பட்ட ஆலயம் தான் இந்த தேவாலயம். எப்படின்னா, இவங்க தேவாலயம் கட்டுறாங்க, ஆஹ் காலையில கட்டியிருப்பாங்க, ஒரு அஞ்சு அடிக்கு அந்த உயரம் இருக்கும். ஆஹ் சாயங்காலம் வரைக்கும் வேலையை முடிச்சுட்டு போயிருவாங்க. திருப்பி அடுத்த நாள் காலையில வேலைக்கு வந்தா அந்த அஞ்சு அடி பதினஞ்சு அடியா மாறி இருக்கும். எல்லாம் ஆச்சரியப்பட்டு நிற்பாங்க, யார் இரவோடு இரவா கட்டுறா? இரவோடு ஒவ்வொரு நாளும் தேவாலயம் இரவு நேரத்துல அஹ் வானதூதர் கட்டி கட்டி ஆக்கிட்டான். அப்படியே கட்டி கட்டி பெருசா. மனிதர்கள் எந்த அளவுக்கு வேலை பார்த்தாலும் அதே அளவு, அதை விட கூட வானதூதர்கள் இரவில் இந்த ஆலயத்தை கட்டினார்கள். உலக வரலாற்றுல மனிதரும் வானதூதரும் சேர்ந்து கட்டின ஒரே தேவாலயம் இந்த பிரான்ஸ் நாட்டுல உள்ள ஸ்நாகப்புற ஆலயம் தாங்க. அந்த ஆலயத்துலதான் அந்த பரலோகம் கொடுத்த தேவதாயோட சொரூபம் இருக்கு. இதெல்லாம் பிரிந்து போன சபைக்காரங்க படிச்சாங்கன்னா உண்மையிலே மனம் மாறுவார்கள். இல்லைன்னா மாதாவை தவறா பேச மாட்டாங்க. எதுவுமே தெரியாம பைபிள்ல இருக்கிறது மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற குறுகிய வட்டத்துல இருக்கிற அவங்களுக்கெல்லாம் பைபிள் மட்டும் இல்ல, பைபிளுக்கு அப்பாற்பட்ட கத்தோலிக்க திருச்சபை சொல்லுகிற சத்தியங்கள் நிறைய இருக்கு.
நிறைய இருக்குது. நம்ம அதெல்லாம் படிக்கணும். அவங்க படிக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா கத்தோலிக்க மக்களே இன்னைக்கு நிறைய ஆஹ் என்ன சொல்ற, நிறைய சபக்கார சொல்ற கேட்டுட்டு கொத்து கொத்தா போய்கிட்டு இருக்காங்க, தெரியல. காரணம், இந்த மாதாவுடைய காட்சிகள், சிலை வழிபாடு குறித்து தெளிவான விளக்கங்கள் தெரியல. பரலோகம் வந்து பூமியில உள்ள சுரூபங்கள் எல்லாம் சிலைன்னு சொல்லியிருந்தா அனு ஒருபோதும் அனுமதிக்காது. பரலோகம் அனுமதிக்குது. மாதாவே ஆஹ் சிறைச்சாலையில இருந்த அந்த ஒரு அப்பாவி இளைஞன்ட்ட சுரூபம் செய்ய சொல்றாங்க. இங்க பரலோகமே சுரூபம் கொண்டுட்டு வருது. அப்ப இதுல இருந்து கடவுள் என்ன வெளிப்படுத்துகிறார்? புனிதர்களோ அன்னை மரியாளோ இல்ல திருச்சிலுவையோ எதுவுமே சிலை இல்லைன்னு வெளிப்படுத்துகிறார். எது சிலை? என்கிட்ட இருக்கிற பாவம் தான் சிலை. அதான் முதல் சிலை வழிபாடு. என்கிட்ட இருக்கிற பொய் புரணி, என்கிட்ட இருக்கிற பண ஆசை, என்கிட்ட இருக்கிற காம வெறி, என்கிட்ட இருக்கிற எரிச்சல், என்கிட்ட இருக்கிற ஜாதி வெறி, இதுதாங்க முதல் சிலை. இதுதான் சிலை. இதுதான் சிலையை தவிர கத்தோலிக்க திருச்சபையில வைத்திருக்கிற எந்த புனிதர்களோ மாதா சுரூபங்களோ சிலை கிடையாது. நம்ம இதை நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். இது நடந்த உண்மை சம்பவம். எனவே கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்ம வந்து என்ன செய்யணும்னா, நிறைய மாதா இத்தாலி நாட்டுல வால்வர் டே என்ற மிகப்பெரிய ஒரு சிட்டில கேண்டானியா அப்படின்ற ஒரு கிராமத்துல நடந்த உண்மை சம்பவம், மாதாவுடைய காட்சி. மறந்துடாதீங்க. ஆயிரத்தி முப்பத்தி எட்டுல இத்தாலி நாட்டுல வால்வர் டே என்ற ஒரு கிரா ஒரு பெரிய சிட்டில கேண்டானியா என்ற ஒரு கிராமத்துல நடந்த மாதாவுடைய புதுமை காட்சி. என்னன்னா, ஆஹ் எகிதியோன்னு சொல்லி ஒரு மாதாவுடைய ஒரு சீடன் என்ன செய்யற, நல்ல மாதா மேல பக்தி உள்ள அந்த ஆளு ஆசிக்குன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போகணும். அந்த தூரம் போகிற பயணம் இருக்கிற இடம் கெண்டானியால இருந்து ஆசிக் என்ற இடத்துக்கு போகணும். அந்த தூரம் வந்து கள்வர்கள் நிறைந்த பகுதி, நிறைய கொலை கொள்ளை நடக்கும். அங்க போறவங்களா திருடன் பிடிச்சுக்கிடுவான், ஏதாவது பண்ணிடுவான். பயந்து பயந்து தான் போகணும். அதனால நிறைய பேர் கூட்டணி சேர்த்துட்டு போவாங்க. அப்பதான் இது பண்ண முடியும். இப்ப இவர் ஒரு ஆளா போக வேண்டிய சூழ்நிலை. அப்ப மாதாவே நான் போறேன், உதவி செய்ய வாங்கம்மா, அது ஒரு ஆபத்தான பயணம், திருட கல கல்வர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாதாவோட ஜெபம் பண்ணிட்டு போறார். போன கொஞ்ச நேரத்துல டயானிசிஸ் சொல்லி ஒரு திருடன் வந்துட்டான். அவன் தான் இருக்கிறதுல பெரிய திருடன், நிறைய கொலை கொள்ளை பணங்களை கொள்ளை அடிச்சுக்கிறவன். வந்து இவரை பிடிச்சி மிரட்டி, ஏய் இருக்கிறதப்பெல்லாம் கொடு, இல்ல கொன்றுவன் சொல்லி ஆயுதத்தை எடுத்து அவர் மிரட்டும் பொழுது இந்த எகிதியோ சத்தம் போட்டு கத்துறாரு, மாதாவே எனக்கு உதவி செய்யுங்கம்மான்னு சொல்லும் பொழுது பரலோகத்திலிருந்து அந்த தேவதா இந்த பூமியில காட்சி கொடுக்குறாங்க. டயானிசிஸ், டயானிசிஸ், உன் ஆயுதத்தை கீழே போடு, அது ஒன்று செய்யாதன்னு சொல்லி ஒரு குரல். பயங்கரமான வெளிச்சம். அந்த வெளிச்சத்தின் மத்தியில ஒரு பெண் அப்படியே ஒரு பார்த்தார். அந்த காட்சியை பார்த்துட்டு அப்படியே ஆயத்தை கீழே போட்டுட்டார். போட்டு அப்படியே மெய் மிரந்து அந்த காட்சியை பார்த்துட்டு இருக்கிறார். பயங்கரமான வெளிச்சத்தின் மத்தியில ஒரு பெண்ணுடைய உருவம். அப்ப திருப்பி மாதா பேசுறாங்க, நீ உன் வாழ்க்கையை மாற்று, இன்னும் நீ திருந்தவில்லையா? அடுத்த பேச்சு, உன் வாழ்க்கையை மாற்று, இன்னும் நீ திருந்தவில்லையா? அப்படி சொல்லிட்டோன்னே மாதா அப்படியே மறைஞ்சிட்டாங்க. இவன் அந்த டயானிசிஸ் திருடன் அப்படியே பயந்துட்டாரு. ரெண்டாவது என்ன செய்யறாரு, அந்த மாதா காட்சியை பார்த்த உடனே நேரா போய் அந்த எகிதோ அந்த அந்த அவருடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். என்ன மன்னிச்சுக்கன்னு சொல்லிட்டு நேரா அவர் தங்கியிருந்த அந்த குகைக்கு போயிட்டார். அங்க போய் அழுகிறார், சத்தம் போட்டு அழுகிறார். அந்த காட்சி அவர் அப்படியே மனசை குத்துது, அவர் வேதனைப்படுத்துது. பயம் கண்ணீர் விட்டு அழுகும் போது திருப்பி மரியாள் காட்சி கொடுக்கிறார்கள். காட்சி கொடுத்து, மகனே அழாத, ஒரு நல்ல பாவ சங்கீர்த்தனம் எடுத்து பரிசுத்தமா மாறுன்னு சொல்றாங்க. உடனே இந்த டயானிசிஸ் போய் ஒரு நல்ல பாவ சங்கீர்த்தனம் எடுக்கிறார். எடுத்து நல்ல மனம் மாறுறார். மனம் மாறி அங்க இருந்த அந்த பங்கு தந்தை நடந்ததப்பெல்லாம் சொல்றாரு. பங்கு தந்தையும் ஆஹ் என்ன செய்யறாரு, அப்படியான்னு சொல்லி அவரும் சந்தோஷப்பட்டு, அப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து மலை மேல நம்ம ஒரு தேவாலயம் கட்டலாம்னு சொல்லி அவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து தேவதாய்க்கு என்ன செய்யறாங்க, மலை மேல ஒரு பெரிய தேவாலயம் கட்ட ஆரம்பிக்கிறார்கள். டயானிசிஸ் என்ன செய்யறாரு, தன் கொள்ளை அடிச்சு மக்கள்கிட்ட வர்ற வசூல்ல மக்கள்கிட்ட வந்து வலுக்கட்டாயமா பறிச்சு கொள்ளையடிச்சு கொன்னு குவிச்ச அவர் சேர்த்து வைத்திருந்த நிறைய பணங்களை கொண்டாந்து அந்த அருள் தந்தையிட பாறையை காண்பிக்கிற அந்த பாறையை ஓங்கி கோடாரியில வெட்டு, அங்கிருந்து நீரூற்று கிளம்பும். ஆலயம் மட்டுமல்ல, அந்த நீரூற்று நிறைய மக்கள் நோய்களை குணப்படுத்தும், நிறைய மக்கள் இங்க ஆலயம் தேடி வருவாருன்னு சொன்ன உடனே என்ன செய்யறாரு, மாதா சொன்னது பிரகாரம் அந்த பாறையில ஓங்கி அடிக்கிறார். அடிச்ச சோர்ல அங்கிருந்து பெரிய நீரூற்று கிளம்புதுங்க. எப்படி லூர்து நகர்ல பெர்னதத்திட்ட மாதா சொல்லி நீரூற்று வந்து இன்று வரை வற்றாத ஜீவ நதியா அந்த நீரூற்று வந்து கொண்டிருக்குதோ, அதே போல ஒரு நீரூற்று ரோம் நகர்ல அந்த கேண்டானியாவுல இன்றும் இருக்குது. பொய்யோ கட்டுக்கதையே கிடையாது. அந்த நீரூற்று கிளம்புன உடனே அத வந்து அதை அந்த தண்ணியை வச்சு ஃபர்ஸ்ட் தேவாலயம் கட்டி முடிக்கிறார்கள். ரெண்டாவது நீரூற்று வந்து அருந்தின பல பேர் கொடிய கொடிய வியாதிகள் சுகமாகுதுங்க.
தேவாலயம் கட்டி முடிச்சாச்சு. அப்புறம் இந்த டயானிசிஸ் என்ன மனம் திரும்பி அந்த திருடன் என்ன செய்யறாரு, தேவாலயத்துல போய் நற்கருணை முன் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் பொழுது மீண்டும் ஒரு காட்சி, பயங்கரமான ஒரு நெருப்பு போல ஒரு ஒளி. அதன் அந்த ஒளி இவர் மேல படுது. ஆனா அந்த ஒளி இவருக்கு சுடல, அது குளிர்ந்த காற்றா இவர் மேல படும் பொழுது அங்க இருந்த ஒரு தூணுல மிக ஒரு அற்புதமான ஓவியம் அப்படியே வரைஞ்ச, பரலோகத்துல இருந்து அப்படியே வர வரைஞ்சது மாதிரி ஓவியம் அந்த தூண்ல ஒரு ஓவியம் இருக்குங்க. என்னன்னா, அன்னை மரியாள் தங்க நகைகளால் அலங்கரிக்கப்பட்டு தங்கத்துல அந்த உடை அணிந்து அப்படியே குழந்தை இயேசுவை கையில மடி கையில வச்சிருக்கிறாங்க. ரெண்டு வானதூதர்கள் தலைமுடி மாதா தலையில கிரீடம் சூட்டுகிறார்கள். இந்த ஓவியம் திடீர் தூண் அப்படியே தோன்றிருச்சு. அது வரைக்கும் அந்த ஓவியம் அந்த தூண்ல கிடையாது. ஒரு நாற்காலியில் கம்பீரமா அமர்ந்திருக்கிறாங்க மாதா. அந்த ஓவியம் தூணுல அப்படியே வரையப்பட்டிருந்துச்சுங்க. அப்படியே இவர் பார்த்து மிரண்டுட்டார். கேள்விப்பட்ட பங்கு தந்தை, அது கேள்விப்பட்ட மக்கள் கூட்டம் கூட்டமா வந்து பாக்குறாங்க. கடைசியில மிகப்பெரிய ஆராய்ச்சி வந்தாலும் ஆராய்ச்சி பண்ணி பாக்குறாங்க. எல்லாம் என்ன சொன்னாங்க, இது மனித கையால் வரையப்பட்ட ஓவியம் இல்லை, இப்படி வரைய முடியாது, மனித கையில இந்த பூமியில் இருக்கக்கூடிய பெயிண்ட் இது இல்லை அப்படின்னு சொல்லி எல்லா விதமான ஆராய்ச்சியும் வருது. இன்று வரை அந்த தூண்ல அந்த ஓவியம் இருக்குது. அப்ப சிலை வழிபாடுனா இத பரலோகம் அனுமதித்திருக்காது இந்த ஓவியத்தை. பரலோகம் சொல்லுது சிலை வழிபாடு இல்லை. ஆனா மனுஷன் சொல்றான். எந்த மனுஷன்? பிரிந்து போன சபக்காரங்க சொல்லிட்டு இருக்காங்க கத்தோலிக்க திருச்சபை சிலை வழிபாடு சிலை வழிபாடுன்னு. ஆனா பரலோகம் சொல்லு சிலை வழிபாடு இல்லைன்னு சொல்லி பரலோகம் ஒவ்வொரு காட்சியிலும் பூமியில் உள்ள எல்லா மக்களுக்கும் தெளிவுபடுத்துது. எனவே கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்ம ஃபர்ஸ்ட் மனசுல ஒரு குழப்பம் இல்லைன்னா நம்ம போய் நிச்சயமா மாதா சுரூபத்துல ஜெபம் பண்ணுவோம். நம்மளே ரெண்டு மனசுல இருந்தா அது ரொம்ப வேதனைக்குரிய காரியமா மாறிடும். ஏன்னா நேரத்துல டைம் ஆயிருச்சு. கண்களை மூடி நாம் ஜெபி.